நாகையில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை தானிய கிடங்கிற்கு அரசு எடுத்துச் செல்ல வேண்டுமென அதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் வலியுறுத்தியுள்ளார். நாகை மாவட்டத்தின் கீழ்வேளூர், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் தானிய கிடங்கிற்கும் வேகனுக்கும் எடுத்துச் செல்லப்படாமல் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திலேயே தேங்கி கிடக்கிறது. இதனால் விவசாயிகள் கொண்டுவரும் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய முடியாமல் தேக்கமடைந்து விவசாயிகள் அவதியடைந்து வரும் நிலையில் உடனடியாக அவர்களின் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து தானிய கிடங்கிற்கு எடுத்துச் செல்ல வேண்டுமென அதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் வலியுறுத்தியுள்ளார். மேலும் திறனற்ற திமுக அரசு அதிகாரிகள் மெத்தன போக்குடன் செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிற நெல் மூட்டைகள் அனைத்து நேரடி கொள்முதல் நிலையங்களிலும் தேங்கி கிடக்கிறது. உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. லாரிகள் போதுமான அளவுக்கு தராத காரணத்தால் அங்கே எடை போட்டு வைத்திருக்கிற மூட்டைகளை எடுத்துச் செல்லுவதில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் எந்த விதமான கொள்முதல் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளில் அரசு அதிகாரிகள் போதிய கவனம் செலுத்தப்படவில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கிறது.